இப்படி ஒரு பெரிய வீடு உங்களுக்கு பார்க்கவே ஆசையாக இருக்குது எனக்கு. அப்படி இருக்க நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
கைதட்டுங்க.
ஓகே.
சத்குரு பாபா படத்தை
பல கோடி செலவில் வந்து எங்களோட தமிழ் மக்களுக்காக வந்து இந்த வீட்டு திட்டங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் யூகேல இருக்கக்கூடிய புலம்பெயர் உறவுகள் சேர்ந்து ஒரு
தோணிக்கல் கிராமத்திலே ஒரு அழகான சிறப்பான வீடொன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது.
நான் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நன்றி கடனாகவே இருப்பேன். எனக்கு பிரச்சனை இல்லை, இனி ஒரு பிரச்சனையும் இல்லை ஐயா. நீங்கள் நான் சந்தோஷமாகவே இருப்பேன், என்ற பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கும்.
நாங்கள் கன வருஷமாக வீடு இல்லாமல் இருந்த நாங்கள் வசதி பொருளாதார பற்றாக்குறையில் இருந்த நாங்கள் எங்களுக்கு இல்லை முதல்ல ஒரு சின்ன கொட்டில் ஒன்று தான் இருந்தது.
வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளம் மூலமாக மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர் வாழும் பகுதிகளில் வந்து மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு வந்து பல்வேறு வீட்டு திட்டங்களை வந்து கொடுத்து கொண்டு வராங்க. அவங்க சத்குரு ஸ்ரீ சரவண பாபா அவர்களினுடைய அந்த வீட்டு திட்டத்தின் கீழே வந்து பல்வேறு வீட்டு திட்டங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மாவட்டத்தில் தோணிக்கல் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு வீட்டு திட்டத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் நினைக்கிறேன் இது இவங்களுக்கு ஒரு பதினைந்தாவது வீட்டு திட்டம்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ பல கோடி செலவில் வந்து எங்களோட தமிழ் மக்களுக்காக வந்து இந்த வீட்டு திட்டங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் யூகேல இருக்கக்கூடிய புலம்பெயர் உறவுகள் சேர்ந்து ஒரு ஒரு குழுமமாக வந்து இந்த உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அதன்படி இந்த வீட்டு திட்டம் எப்படி இருக்கு, அந்த குடும்பத்தின் நிலைமை தற்போது எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த காணொலி மூலமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ உள்ளுக்கு வாங்க பார்த்துடலாம்.
அனைவருக்கும் இந்த மாலை பொழுதிலே நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் எங்களுடைய சத்குரு பாபா பவுண்டேஷனாலே வீட்டு திட்டத்தின் கீழ் இங்கே சதாசிவம் யோகேஸ்வ யோகேஸ்வரி அம்மாவுக்கு தோணிக்கல் கிராமத்திலே ஒரு அழகான சிறப்பான வீடொன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையிலே எங்களுடைய இந்த திறப்பு விழாவிற்காக வருகை தந்திருக்கின்றவர்களை நான் முதலிலே அறிமுகம் செய்ய வேண்டியிருக்கின்றது. எனக்கு பக்கத்திலே இருக்கின்றவர் மக்கள் சேவை மாமணி எங்களுடைய மங்களநாதன் ஐயா அவர்களோடு, அடுத்ததாக சமூக சஞ்சீவி என்கின்ற பட்டத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய முத்துலிங்கம் ஐயா அவர்களும், அடுத்த சமூக சஞ்சீவியாக இருக்கின்ற எங்களுடைய இந்திய ஐயா என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற அவரது தலைமையிலே இந்த விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக எங்களுடைய வெண்புறா இயக்கத்தினுடைய அமைப்பாளர் கல்விக்காருண்யனும் அங்காலே எங்களுடைய பாரியார் கிரிஜா அவர்கள், சமூக சஞ்சீவி சுசிதா அம்மா அவர்கள், எங்களுடைய நாகேஸ்வரி அம்மா அவர்கள், சமூக சேவையாளர் பொன்மணி ஆகியோர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த நிகழ்வை மிக மங்களகரமாகவும் கோலாகலமாகவும் நாங்கள் நிகழ்த்துவதற்கு எங்களுடைய இந்திய ஐயாவினுடைய தலைமையிலே இந்த நிகழ்வு ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய முதலாவது மங்கள விளக்கினை எங்களுடைய இந்திய ஐயா அவர்கள் ஏற்றி வைப்பார். இரண்டாவது மங்கள விளக்கினை மக்கள் சேவை மாமணி மங்களநாதன் ஐயா அவர்கள் ஏற்றி வைப்பார். மூன்றாவது மங்கள விளக்கினை எங்களுடைய வெண்புறா இயக்குனர் கல்வி காருண்யன் காண்டிவன் ஐயா அவர்கள் ஏற்றி வைப்பார். மூன்றாவது விளக்கினை எங்களுடைய சமூக சஞ்சீவி முத்துலிங்கம் ஐயா அவர்கள் ஏற்றி வைப்பார்.
மேடம் நான் தூக்கி போட்டு கீழே வைக்கிறதானே தப்பல்ல.
அடுத்த மங்கள விளக்கினை சமூக சேவை சஞ்சீவி துசிதா அம்மா அவர்கள் ஏற்றி வைப்பார். அடுத்த மங்கள விளக்கினை எங்களுடைய சற்சங்கத்துடைய இணைப்பாளர் மேதை இணைப்பாளர் பொன்மணி அம்மா அவர்கள் ஏற்றி வைப்பார். அடுத்த மங்கள விளக்கினை எங்களுடைய கட்டிடத்தினுடைய ஸ்தபதி ஆனந்தன் ஐயா அவர்கள் ஏற்றி வைப்பார். மங்கள விளக்கேற்றியவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு சத்குரு ஸ்ரீ சரவணபா அவர்களுடைய இந்த வீட்டு திட்டம் கடந்த காலமாக நாங்கள் பல வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு மங்களகரமான ஒரு நாளிலே மங்களகரமாக எங்களுடைய இந்திய ஐயா அவர்களும் எங்களுடைய மக்கள் சேவை மாமணி மங்களநாதன் ஐயா அவர்களும் முதலிலே கைதட்டுங்க.
பத்து ரூபாவாம் படத்திற்கு அடுத்து சரி.
அடுத்ததாக இந்த திலநீக்கம் எங்களுடைய பவுண்டேஷனுடைய திலநீக்கத்தை எங்களுடைய முத்துலிங்கம் ஐயா அவர்களும் வெண்புறா இயக்குனர் காண்டிவன் ஐயா அவர்களும் நீக்கம் செய்வார்கள். சொல்லுங்க, சொல்லுங்க, கைதட்டுங்க எல்லாரும். சைவ சமய முறைப்படி நாங்கள் மஞ்சளினாலே தான் எதுவும் செய்வதொன்று. அதாவது என்ன குற்றங்கள் இருந்தாலும் மஞ்சள் தெளித்தால் அது மங்களகரமாக மாறும் என்று சொல்லி வகையிலே மூன்று கன்னிகளும் சேர்ந்து, அதாவது இந்த மங்கள விளக்கு ஏற்றது போல இதை தெளிக்கவும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம சிவாய.
கொஞ்சம் பின்னுக்கு தள்ளணும். நீங்கள்.
பொழுது அடுத்த நிகழ்வாக இந்த கதவை மூன்று தரம் திறந்து சாத்தி விட வேண்டியது கடமை. எங்கள்
எல்லாரையும்.
ரொம்ப பிடிங்க ரெண்டு கையால்.
அங்கே போங்க.
மங்களான ஐயா முன்னு போங்க, விளக்கால வச்சு வாங்க. நீங்களும் வாங்க. ஆனந்தன் வாங்கோ, இப்படி எல்லாரும் வாங்க விளக்கால வச்சு. இந்த நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வலை ஒளி தளத்தினூடாக எங்களுடைய பானுஜன் அவர்கள் உலகெங்கும் பரவி வாழுகின்ற தமிழ் மக்களுடைய ஒரு துறையாக விளங்குவதற்கு அவருடைய புனை பெயராக Vanni Nanban என்கின்ற பெயரிலே சிறப்பு தமிழோடு இந்த ஒலிபரப்பை செய்து கொண்டிருக்கின்றார். முதல் நாங்கள் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வகையிலே இன்றைய தினம் தோணிக்கல்லிலே இருக்கின்ற ஈஸ்வரி அம்மாவுடைய வீட்டு திட்டத்திலே இங்கே நாங்கள் கிட்டத்தட்ட எங்களுடைய சர்க்குரு பவுண்டேஷனாலே அத்தி இதனாலே கிட்டத்தட்ட நாங்கள் பதினைந்து வீடுகள் பூர்த்தியாக்கி இருக்கின்றோம். அந்த வகையிலே அம்மா உங்களுக்கு வணக்கம்.
ம்,
இன்றைக்கு உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது?
நான் மிக்க சந்தோஷமா இருக்கு.
நன்றி நன்றி. இப்படி ஒரு அழகான ஒரு வீடு, இதை நாங்கள் முதலிலே எங்களுடைய இந்தியா தான் எங்களுக்கு இதை உங்களை அறிமுகப்படுத்தியிருந்தார்.
ஆ
அவரை அழைக்கின்றது. மற்றது லண்டனில் இருக்கிற கஜன், அவர் மிகவும் ஒரு அன்பானவர், எல்லோரோடும் கனிவாக பேசக்கூடிய ஒரு நண்பன். அவர்கள் இவர்களெல்லாம் இணைந்து சத்குரு பாபா திட்டத்தினாலே தான் இந்த வீடு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆ
இப்போ இந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
நல்ல சந்தோஷமாக இருக்கிறது.
நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஓ,
நல்ல சந்தோஷமும் நல்ல இதுவுமா இருக்கு.
நல்ல இதுவும் இருக்கிறது. அப்போ இந்த வீட்டிலே நீங்கள் நல்ல சந்தோஷமாக வாழ வேண்டும். அம்மா, முதல் உங்கள்ட்ட இந்த கிராமத்தில் இந்த இடம் எப்படி இருந்தது உங்கள்கிட்ட?
ஒரு புற நிலமாகவும் ஒரு புல்லு பூண்டு முளைச்சி தான் இருந்தது. நாங்கள் சின்ன ஒரு கொட்டி கொண்ட போட்டு கொண்டு இருந்த நாங்கள் இருந்த நாங்கள் வெள்ளம், அதோட வெள்ளம் எல்லாம் இருந்தது.
இருந்த நீங்கள் நிச்சயம் வெள்ளம் வெள்ளம். இப்போ இந்த உங்களுக்கு இதை இந்த தொடர்பு ஏற்படுத்தி தந்தது யார்?
அவர் தான் எங்களுக்கு ஆளை ஆளை வச்சு இப்படி கேட்பிச்சவர் இப்படி.
யார்? ஆனந்தன். ஓ,
அப்போ நாங்கள் என்னென்று சொல்கிறது என்னென்று செய்கிறதுன்ட்டு எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஓ அப்போ நான் தான் பிறகு அவ தான் வில்லங்கமாக வேறு வேறு நான் மகனை சொல்லி நீ நடுக எப்படி கஷ்டப்படுற ஐயா, நானும் கஷ்டப்படுறேன். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இடம் திரிஞ்ச நாங்கள் வீடு கூட திரிஞ்ச நாங்கள்.
ஆ ஒன்று ரெண்டு இல்லை, இருபத்தி மூணு இடங்கள் நீங்கள் மாறி இருக்கிறீர்கள்.
ஓ மாறி இருக்கிறேன்.
ஆ, நல்ல விஷயமா.
மாறி மாறி பிள்ளைகளை கொண்டு திரிஞ்சு தண்டு கடைசியாக வந்து அவ இந்த வளவை வேண்டி கொடுத்த ஒரு ஆள்.
ஓமோ ஓமோ. ஆ,
அவ நன்கொடையாக தான் அவன் வேண்டி கொடுத்தவ.
நல்லபடியா நல்லபடியம்மா.
நன்கொடையாக கொடுத்த பிறகு தான் எங்களுக்கு இப்படி ஒரு வீட்டு திட்டம்னு சொல்லி அவ கதைச்சு பேசி எடுத்து தந்தவர்.
அவ இந்த வளவை வேண்டி கொடுத்த ஒரு ஆள்.
ஆ
அவ நன்கொடையாக தான் அவன் வேண்டி கொடுத்தவ.
நல்லபடியா நல்லபடியம்மா.
நன்கொடையாக கொடுத்த பிறகு தான் எங்களுக்கு இப்படி ஒரு வீடு திட்டம்னு சொல்லி அவ கதைச்சு பேசி எடுத்து தந்தவர். எங்களுக்கு நல்ல சந்தோஷம், நல்ல இது அழக்கூடாது வீட்டில் நல்ல சந்தோஷம், நல்ல நல்ல இதாக இருக்குது.
ஓ அதுதான்
அவருக்கு மன சந்தோஷம்.
உங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை ஒன்று அமையும். நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை.
சத்குரு பாபா அவர்களுக்கு நல்ல நன்றி. உழவும் செய்து அந்த உதவி செய்த அவருக்கு எல்லாம் நன்றி ஐயா. நான் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நன்றி கடனாகவே இருப்பேன். எனக்கு பிரச்சனை இல்லை, இனி ஒரு பிரச்சனையும் இல்லை ஐயா. நீங்கள் நான் சந்தோஷமாகவே இருப்பேன், என்ற பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கும். தந்ததுக்கு நன்றி ஐயா.
ரைட். அண்ணா வணக்கம், அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகமாக இருக்கும்.
நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? இல்லை முகத்தில் நல்ல சிரித்த சந்தோஷத்தோட நிற்கிறீங்க, வீடு கிடைச்ச சந்தோஷமா?
ஓ
அப்போ என்ன மாதிரி என்ன உங்களோட மனநிலை இருக்குது? சந்தோஷமா இருக்கா? ரெண்டு சொன்னால் அந்த இவன் வீட்டு திட்டத்தில் உங்களுக்கு ஒரு ஆள், நீங்களும் ஒரு ஆளாக இதுக்குள்ளே வந்திருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்ன?
மிக
இப்போ எத்தனையோ பேர் வீடுகள் இதுகள் இல்லாமல், நிரந்தர வீடு இல்லாமல் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்க உங்களுக்கு இப்படி ஒரு பெரிய வீடு உங்களுக்கு பார்க்கவே ஆசையாக இருக்குது எனக்கு.
அழகான.
அப்படி இருக்க நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். சரி, நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க?
நாங்கள் கன வருஷமாக வீடு இல்லாமல் இருந்த நாங்கள் வசதி பொருளாதார பற்றாக்குறையில் இருந்த நாங்கள் எங்களுக்கு இல்லை முதல்ல ஒரு சின்ன கொட்டில் ஒன்று தான் இருந்தது. அதுக்கு பிறகு அது தண்ணிகள் வெள்ளங்கள் நிற்கிறதால நாங்கள் அங்கே போயிருந்தோம் நாங்கள் பக்கத்தில். அதுக்கு
முதல்ல என்ன தகர கொட்டிலா இல்லாட்டி ஓலை?
தகர தகர அதுக்கு பிறகு தான் இந்த போன வெள்ளம் மாறிக்க இந்த ஆனந்தண்ணை வந்து பார்த்து எடுத்து தன் கதைச்சி தந்தவர் இந்த வீட்டு திட்டத்தை.
தகர கொட்டில் மாதிரி.
இப்போ எங்களுக்கு ரொம்ப அழகான வீடு, சின்ன வீடு, வடிவான வீடு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ
Right, okay. சரி, உங்களோட குடும்ப பின்னணி சம்மந்தமாக என்ன சொல்கிறீங்களா? அதாவது வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க? கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்களா?
கூட்டு குடும்பமாக தானே. அம்மாவும் எங்கண்ட அம்மாவும் ஒய்ஃபும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கினோம்.
ஆஹா. பிள்ளைகள் ரெண்டு பேரும் படிக்கணுமா?
ஓ சின்ன இப்போ தானே சரி போய் கொண்டிருக்கணும்.
ஆ. உங்களுக்கு எத்தனை வயசு? அக்காவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு முப்பத்தி நாலு வயசு, அவருக்கு இருபத்தி
ஆ
இருபத்தொம்பது.
இருபத்தொம்பது வயசு.
ஓகே.
நாங்கள் கூலி தொழில் தான் செஞ்சு வரேன்.
கூலி தொழிலாம்.
கூலி தொழில் தான். எங்களோட பிள்ளைக்கு இது கார்டு ஆப்ரேஷன் போன வருஷம் தான் செஞ்சது. அதுக்காக வேண்டி இல்லை இல்லை மூத்த பிள்ளைக்கு பால்வு ஹார்ட்டில் ப பால்வில் அடைப்பண்டு இருந்து எடுத்தது.
ரெண்டு பேருக்குமே ஹார்ட்டில் பிரச்சனை? ஒரு ஆள் மூத்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? ஆ, இப்போ ஓகே ஆகிட்டாவா இல்லாட்டி?
இப்போ ஓகே ஆகிட்டு இப்போ யாழ்ப்பாணம் கிளினிக்கில் கொண்டு போகிறது காட்ட
ஆஹா,
அவருக்கும் சேர்த்து தான் இந்த இல்லம் எடுத்து தந்தவ.
ஓகே. அப்போ இப்போ உங்களோட வேலை இதுகள் வந்து எப்படி இருக்குது? இப்போ என்ன எதுவும்
வேலை கொஞ்சம் மத்தியமம் குறைவு தான்.
அப்படி? அப்போ உங்களோட வாழ்வாதாரத்தை வந்து ஏதாவது செய்கிறதுக்குரிய அந்த இதுகள் ஒன்றும் நீங்கள் எதுவும் செய்யலையா இல்லாட்டி
அதுகள் இல்லை, அவ்வளோத்துக்கு போகலை இன்னும்.
போகலை இன்னும்? ஓகே. சரி அக்கா, நீங்கள் எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷப்படுறீங்களா இந்த சம்பவம்? ஓகே.
சரி, அடுத்ததாக வந்து இப்போ உங்களோட மகளும் இப்போ ஓகே குணமாயிட்டா என்ன? இப்போ அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குமே என்ன? சரி, என்ன மற்ற இப்போ இந்த வீட்டு திட்டம் நீங்கள் யார் மூலமாக உங்களுக்கு கிடைச்சது?
எங்களுக்கு முதல்ல இவர் ஆனந்தண்ண தான் இந்த உதவி செஞ்சவர். இந்த முதல் தகரம் போடுறதுக்கு பழைய தகரங்கள் எடுத்து தந்தவர்.
ம்.
அப்போ அவர் அவர் தான் பிறகு இந்த திட்டம் ஒன்று இருக்குது, நான் கதைச்சி சொல்கிறேன்னு சொன்னவர். பிறகு
இப்போ கதைச்சு எவ்வளோ காலத்துக்குள்ள உங்களுக்கு இந்த வீட்டு திட்டம் சரி வந்தது?
கதைச்சி ஒரு ஆறு மாதத்துக்கு உள்ள குள்ள
ஆறு மாதத்துக்குள்ள. ஆ, அப்போ அது மட்டும் நீங்கள் எங்கே?
நாங்கள் அந்த வீட்டை தான் பேருந்து போயிருக்கோம். சரியான மழையில் போன வருஷம் வெள்ளம் அந்த வீட்டை போயிருந்தோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம். ஆ
சேர்ந்து ஐயாவும் வந்து தான் நாலு அத்திவாரம் போட்டு எங்களுக்கு தந்தவர்.
ஆ. இப்போ நீங்கள் கேட்டு ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு இப்படி ஒரு வீடு ஒன்று கிடைச்சிருக்கு.
அத்திவாரம் போட்டு ஒரு கொஞ்ச நாள் ஒரு எத்தனை மூன்று மாதம் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே இந்த வீடு முழுமையாக பெற்றது.
ஃபுல்லாக நிர்மாணித்து முடிச்சாச்சு. ஓகே, சரி. அப்போ நீங்கள் சத்குரு ஸ்ரீ சரவண பாபா அவர்கள் அந்த வீட்டு திட்டத்தின் கீழே வந்து ஒரு அழகான வீட்டை வந்து பெற்றிருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல போகிறீங்க இந்த இடத்துல வந்து?
எங்களுக்கு இப்படி ஒரு அழகான வீட்டை கட்டி தந்த சத்குரு பாபா சரவண பாபா அறக்கட்டளையினருக்கும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் நன்றியினை சொல்லி கொண்டு சொல்லுகின்றேன்.
ஓகே, ரைட்டு. அக்கா என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி தான் நன்றி. நாங்கள் எதிர்பார்க்காதது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு. ஓகே, நன்றி.
இதை நாங்கள் இந்த ஊடகத்தினூடாக வெளிக்கொண்டு வருவதற்கான காரணத்தை நான் கூற வேண்டியிருக்கின்றது நிச்சயமாக. ஏனென்றால் இதை பார்த்து மற்றவர்களும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த ஊடகத்தினுடைய வன்னி நண்பனுடைய முழு நோக்கம் என்று நான் நினைக்கின்றேன். அப்படித்தானே தம்பி?
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமாக கிழக்கிலே இருந்து விடிய விளம்பி நீங்கள் வந்து இந்த சேவையை செய்ய வேணும் என்றது பணம் பொருள் அது அப்பாற்பட்ட ஒரு விடயம்.
ஓ.
இந்த பொது சேவையை நீங்கள் செய்ய வேணும் என்ற ஒரு உணர்வு இருக்கிறதுக்காக மீண்டும் ஒரு முறை எங்களுடைய சற்சங்கத்தினாலே வன்னி நண்பனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விடயத்திலே இவ்வளவு தூரம் இந்த சிரமத்தை பாராது வருகை தந்திருந்த ஒவ்வொரு நல் உள்ளங்களுக்கும் நான் எங்களுடைய இந்திய ஐயாவினுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஏதேனும் வேறு வேறு நிகழ்வுகளிலே நாங்கள் வன்னி நண்பனோடு இணைந்திருப்போம் என்பது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. அதாவது வந்து நான் அவர்களை பார்த்தவனே ஒரு சந்தோஷப்பட்டேன். இளம் சிங்கங்கள் ரெண்டும் இந்த பொது சேவை செய்வதற்கு முதல் ஒரு உரை ஒரு கரகோஷங்கள். அந்த வகையிலே நாங்கள் வன்னி நண்பனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.